வணக்கம், அஹ் நான் டாக்டர் N.R. Venkatesh, அஹ் கல்லீரல், கணையம், குடல் அறுவை சிகிச்சை நிபுணராக பணிபுரிந்து வருகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னா மலத்தில் ரத்தம். மலத்தில் ரத்தம் வரும்போது அஹ் நினை- நிறைய பேர் நினச்சிக்கிறது என்னன்னா ஃபிஷர், ஆசனவாய் வெடிப்பு, இல்லை பைல்ஸ் அப்படின்னு பெரும்பாலும் நினச்சிக்கிறாங்க. பட் அது மட்டும் காரணம் இருக்காது, அதை தாண்டியும் பல காரணங்கள் இருக்கு. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மலத்தில் ரத்தம்னா என்ன அப்படின்னா, ஒன்று ம மலத்தில் வந்துட்டு பிரைட் ரெட், நல்ல சிவப்பாக ரத்தம் போகும். இல்லை சில பேருக்கு வந்து கொஞ்சம் டார்க் ரெட்டாக போகும். சில பேருக்கு கருப்பாகவும் போகும், கருப்பாக தார் மாதிரி போகும் சில பேருக்கு. சில பேர் வந்துட்டு ரத்த சோகையில் இருப்பாங்க, அஹ் ரொம்ப லெத்தார்ஜிக்காக இருப்பாங்க. அவங்க வந்துட்டு எவாலுவேட் பண்ணும்போது அனீமியா, ரத்த சோகை, ரத்தம் குறைவாக இருக்கிறது தெரியும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம டெஸ்ட் பண்ணும்போது, சேர்த்து மோஷன் டெஸ்ட்டும் பண்ணும்போது சில பேருக்கு வந்துட்டு ரத்தமும் போயிருக்கிறது தெரியும். அதை வந்து நம்ம வந்துட்டு அக்கல்ட் பிளட்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரியான ப்ரெசன்டேஷன்லாம் இருக்கலாம். ஸோ இப்போ இது எதனால் வருங்கிறதுல குறிப்பிட்ட சில காரணங்கள் மட்டும் சொல்கிறேன். ஒன்று வந்து ஃபிஷர்ஸ், இந்த ஆசனவாய் வெடிப்பு ப்ளஸ் பைல்ஸ், அது இருக்க வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது சில ஏஜ் குரூப்பில் வந்துட்டு அந்த இன்ஃப்ளமேட்டரி பவல் டிசீஸ்னு சொல்லுவோம், அதனாலேயும் இந்த மாதிரி ரத்தம் போகலாம். இல்லை கேன்சராகவும் இருக்கலாம். ஸோ இதெல்லாம் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய காரணங்கள், சில காரணங்கள். இப்போ இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா என்னென்ன சிம்டம்ஸ் அவங்களுக்கு இருக்கும், சேர்த்து மலத்தில் ரத்தம் போகிறதோட சேர்த்து வேற என்னென்னலாம் சிம்டம்ஸ் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஆஹ் என்னன்னா இவங்களுக்கு மோஷன் போகும்போது வலியோட போகும், சேர்ந்து ரத்தமும் சேர்ந்து போகும். இல்லைன்னா வந்துட்டு மோஷன் போனதுக்கு அப்புறம் ரத்தம் வந்து சொட்டு சொட்டா விழும். சில பேருக்கு வந்துட்டு என்னன்னா மோஷன் போறோம் போனோங்கிற உணர்வு இருந்துகிட்டே இருக்கும், ஆசன வாயில வந்துட்டு வலியுமே இருக்கும். ஆனா அவங்க மோஷன் போக ட்ரை பண்ணாங்க இல்லை பாத்ரூமுக்கு போனாங்கன்னா மோஷன் வராது. ஸோ ஆனாலுமே அந்த வலி, அந்த ஆசனவாய் வலி தொடர்ந்து இருந்துட்டு இருக்கும். இதுக்கு நம்ம டெனஸ்மஸ்ன்னு சொல்லுவோம். சில பேருக்கு வந்துட்டு இன்கம்ப்ளீட் எவாக்குவேஷன், இப்போ மோஷன் போனோங்கிற ஃபீல் இருக்கும், மோஷன் போவாங்க, ஆனால் வந்துட்டு கம்ப்ளீட்டாக போகாத மாதிரி ஒரு உணர்வு இருந்துக்கிட்டே இருக்கும். அடிக்கடி மோஷன் போவாங்க, போகும்போது வந்து இன்கம்ப்ளீட்டாக போன மாதிரி ஒரு உணர்வு இருந்துக்கிட்டே இருக்கும். சில பேருக்கு என்னன்னா இந்த மலத்தோட ரத்தம் போகிறதோட சேர்த்து வயிற்று வலி, இந்த வயிறு உப்பசம் இருக்கும். சில பேருக்கு வந்துட்டு மோஷன் வந்துட்டு அதிக ஸ்மெல்லோட, ஸ்மெல் மாற்றத்தோட போகும். சில பேருக்கு வந்துட்டு அதிக அளவில் நிறைய தடவை தண்ணியாக மோஷன் போகும், ஸ்மெல் இல்லாமல் போகும். ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸும் இருக்கலாம். நாள்பட்ட மலச்சிக்கல் ஆஹ் இருந்துக்கிட்டே இருக்கும். சரி, மலச்சிக்கல் இருக்குன்னு சொல்லிட்டு ஓவர் the counter medicines இல்லை ஏதாவது சிரப்ஸ் வந்து எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் வந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா உடனடியாக மலத்தில் ரத்தம் வரும்போது உடனடியாக மருத்துவர் அணுகணும். அதோட சேர்த்து இந்த சிம்டம்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா வேற ஏதாச்சும் ஆஹ் நோய் இருக்கிறதுக்கான அறிகுறிகளும் இருக்கலாம்.
ஸோ இப்போ இந்த மாதிரி ரத்த மலத்தில் ரத்தம் வருது அப்படின்னா என்ன பண்ணுவோம்? இப்போ நீங்கள் இங்கே வரும்போது என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு கிளினிக்கல் எக்ஸாமினேஷன், நம்ம ஃபுல் எக்ஸாமினேஷன் பண்ணிவிட்டு ஆசனவாய் எக்ஸாமினேஷன். ஸோ அதில் என்ன இருக்குங்கிறத பார்த்துட்டு அதற்கு பிறகு வந்துட்டு சப்போர்ட்டிங் பிளட் இன்வெஸ்டிகேஷன்ஸ் ஏதாச்சும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அதை எடுக்கிற மாதிரி இருக்கும். பிறகு அதை நான் அந்த எக்ஸாமினேஷன்லேயோ இல்லை ஆசனவாய் எக்ஸாமினேஷன்லேயோ நமக்கு வந்துட்டு என்ன அப்படிங்கிறது தெளிவாக தெரியலன்னா கொலனோஸ்கோப்பி இல்லைன்னா எண்டோஸ்கோப்பின்னு சொல்லுவோம். வாய் வழியாக இந்த டியூப் போட்டு பார்க்கறது இல்லை ஆசனவாய் வழியாக டியூப் போட்டு பார்க்கறது மூலமாக என்ன இருக்குங்கிறத பார்க்கலாம். உள்ளார என்ன இருக்கோ அதற்கு அந்த பயாப்சி எடுத்து சில நேரங்களில் ஐபிடி அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதற்கு மருத்துவ முறையிலையோ இல்லை வேற ஏதாச்சும் கட்டிகள் இருந்துச்சுன்னா அதை சதை சத பரிசோதனை பண்ணி அதற்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டும் நம்ம வந்துட்டு பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மலத்தில் ரத்தம் போகிறது வந்து அலட்சியப்படுத்த வேண்டாம். மலத்தில் ரத்தம் போகிறதுக்கான காரணங்கள் பல இருக்கும். இப்போ மலத்தில் ரத்தம் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒருவேளை வந்துட்டு ஆசனவாய் வெடிப்பு இல்லை பைல்ஸ்னு ஒரு தடவை கண்டுபிடிச்சிருப்பாங்க. அது அதுவாகவே சரியா இருக்கும், இல்லை ஏதாவது மெடிக்கல் மேனேஜ்மெண்ட்ல சரியா இருக்கும். ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சோ இல்லை பத்து வருஷம் கழிச்சோ மறுபடியும் அந்த மாதிரி மலத்தில் ரத்தம் வரும்போது, ஏஜ் ஆக ஆக நான் சொல்கிறேன், மலத்தில் ரத்தம் வரும்போது மறுபடியும் ஒரு தடவை அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணதுனால ஆசனவாய் வெடிப்பாவோ இல்லை பைல்ஸாவோ தான் இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்துட்டு மருத்துவ ஆலோசனை வந்துட்டு டிலே பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது சே ஒரு ஒரு மாதம் கழிச்சு வரும்போது அவங்களுக்கு வேற நோய்கள், பெரும்பாலும் கேன்சர் நோயாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்துட்டு கண்டுபிடிக்கப்படுது. ஸோ அந்த மாதிரி ஒருவேளை வந் வந்திருந்தாலும் பிறகு ஒரு அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ கழிச்சு மலத்தில் ரத்தம் வரும்போது அதன் ஆசனவாய் வெடிப்பாவோ இல்லை பைல்ஸாவோ இருக்கும் அப்படிங்கிற அலட்சியம் வேண்டாம். எப்போ ரத்தம் வந்தாலும் உடனடியாக மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கிறது நல்லது. நன்றி.